இந்த காங்கிரஸ்காரங்களும் திமுக காரங்களும் அருமையாக ஒரு பிளானு. ஐயையோ நாம் தமிழர் கட்சி பிள்ளைங்க வந்துட்டாங்களே, இவங்க வீடு வீடாக போயிட்டாங்கன்னா இவங்க கொள்கை கொள்கைன்னு சொல்லி இந்த மக்களை மனசை மாற்றிடுவாங்க, நமக்கு வர்ற ஓட்டெல்லாம் போயிடும். நம்மளும் பத்து ஆண்டு பசியாக இருந்தோம், ஆட்சிக்கு வந்தப்புறம் இன்னும் கொள்ளையடிச்சிட்டோம், மக்கள்லாம் செம்ம கடுப்பில் இருக்கான் நம்ம மேலே. இவனுங்க கிட்ட மாட்டினாங்க மொத்த ஓட்டு நம்மள்ட்ட இருந்து போயிரும், நம்ம மானம் சந்தி சிரிச்சிரும்ட்டு எல்லா அக்காக்களுக்கும் அம்மாக்களுக்கும் டெய்லி வந்தாச்சுன்னா ஐநூறு ரூபா ஒரு பிரியாணி சந்து சந்தா கொண்டு போய் உட்கார வச்சிடுறது. நாங்களும் பார்த்தோம் வீடு வீடாக போய் துண்டறிக்கை கொடுக்கலான்னு கதவை தட்டினா வீட்டில் ஆள் கிடையாது. எங்கடா போனாங்க, யாரையுமே காணலன்னு பார்த்தா ஒவ்வொரு முக்கு சந்துக்கும் கொண்டு போய் உட்கார வச்சிருக்காங்க. சரி நாங்களும் பார்த்தோம் வீட்டில் தான் இல்லை, வீட்டில் போனால் பாதி பேர் வேலைக்கு மருத்துவமனைக்குன்னு போயிடுவாங்களே, நமக்கு வசதியாக ஒரு ஒரு சந்தில் கொண்டு போய் உட்கார வச்சிருக்கான், மொத்தமாக பேசிடுவோம்னா நாங்கள் போய் பேசுகிறோம். அந்த மாதிரிலாம் தலையாடுறாங்க. ஆமாம்மா மதுவை ஒழிச்சாங்களாக்கா, மாதம் ஆயிரம் வந்துச்சாக்கா? எதுவும் வரலம்மா, மது ஒழிக்கலம்மா. அப்புறம் ஏங்க்கா இங்கே வந்து உட்காந்துருக்கீங்க? சரிதாம்மா அப்படின்ட்டாங்க. இவனுங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. ஐயையோ நம்ம கூட்டி உட்கார வச்சிருக்கோம், எல்லாரும் அவங்க பேசுறதுக்கு தலையாட்டுறாங்களே, மறுபடியும் ஓட்டு போயிருமோன்ட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாம் தமிழர் கட்சி அந்த இடத்துக்கு வருது, வாகன பரப்புரை நடக்குதுன்னா அங்கிருந்து நடந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. விட்டு உட்கார வச்சாச்சுன்னா உட்கார வைக்கிற ஓட்டெல்லாம் போயிடும், வேற வழி இல்லை, நடந்துருவோம். நடக்க ஆரம்பிக்கும் போது நாங்கள் விடலை. நாங்கள் நம்ம என்ன, நமக்கு இலக்கு வெற்றி ஒன்று தான் நம்ம இலக்கு, போயிட்டே இருக்கோம். கிடைக்கிற இடத்துல எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம், அவங்க முன்னாடியே பேசிகிட்டு இருக்கோம், திமுக காரங்கிட்டே பேசிகிட்டு இருக்கோம். திமுகலே சொல்கிறாங்க, ஏம்மா களப்பணி என்னமோ இங்கே தான் செய்கிறோம், ஓட்டுக்கு உங்களுக்கு போட்டுடுறோம். ஏன்னா திமுக காரங்களே அதிருப்தியில் இருக்காங்க. எப்படி இவங்க அரசியல் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம அண்ணன் தான் சரிக்கு சமமாக பெண்களுக்கும் இடஒதுக்கீடு கொடுத்துருக்காரு, ஆணும் பெண்ணும் சமம் அப்படிங்கிறத அடிப்படையாக வச்சிருக்காரு. இவங்க பெண்களுக்கான முக்கியத்துவமும் கொடுக்கல. வேட்பாளர் தேர்வும் எப்படின்னா பணம் இருக்கிறவனுக்கு வேட்பாளர், நீ காசு கோடி கோடியா செலவு பண்ணா வேட்பாளர். அவ்வளோ கோடி கோடியா செலவு இருக்கிற செலவு பண்றதுக்கு காசு இருக்குன்னா இந்த ஈரோடு கிழக்கு வாழ் மக்களுக்கு எவ்வளவோ நலத்திட்டங்களை செஞ்சிருக்கலாமே. நடுக்கடல்ல பேனா வைக்க காசு இருக்கு, பள்ளிக்கூடத்தை சீரமைக்கிறதுக்கு காசு கிடையாது. இங்க மக்களுக்கு நிதி திட்டங்கள் செய்யணும்னா காசு கிடையாது. மக்களுக்கு தேவையானதை செய்யறதுக்கு பணம் இல்லை, பணம் இல்லை, மக்கள்கிட்டயே பிச்சை எடுக்கிறது, மக்கள் கடனாளி. ஆனா பேனாவை நடுக்கடல்ல தான் நாங்க வைப்போம். ஐயா ஈவி கே எஸ் இளங்கோவன் ஐயாவை வேட்பாளர் அறிவிச்சப்ப நாங்க சொன்னோம், காலம் போன காலத்துல இதெல்லாம் தேவையா ஐயா, வீட்டில் உட்காந்து பார்க்க வேண்டிய நேரத்துல அவர் டூ போட்டு நடிச்சிட்டு இருக்காரு. அப்படிதான் இருக்கு. அவருக்கு போய் நிற்க முடியாது, அவர் பையனை கொண்டு போய் நிற்காட்டு. நாங்களும் வேட்பாளர் வந்துட்டார், ஐயோ இவரை ஒரு வாட்டியாவது பாத்திரணும்னு போய் பார்த்தா ஆள் வேற, யார் வேட்பாளர்னு தெரிய மாட்டேங்குது.
அதுவும் தாண்டி நம்ம சொல்றோம், இவர் ஒரு பேட்டி கொடுக்குறாரு, நெறியாளர்கள் கேட்குறாங்க, பத்திரிகை நெறியாளர்கள், ஐயா நீங்க எம்எல்ஏவா ஜெயிச்சு வந்துட்டீங்கன்னா எதுல ஐயா முதல் கையெழுத்து போடுவீங்க, மக்களுக்கு எந்த திட்டத்துக்காக முதல் கையெழுத்து போடுவீங்கன்னு கேட்டா ஐயா சொல்றாரு, எம்எல்ஏ ஆயிட்டேன்னு ஒரு இதுல சைன் வாங்குவாங்கல்லம்மா, அதுல தான் கையெழுத்து போடுவேன். ஐயோ நீ மதுவை ஒழிக்க கையெழுத்து போடுவேன், இல்லை எங்க இடத்துல இருக்க நெசவு ஆலைகளுக்கு உள்ள மக்களுக்கான முன்னேற்றத்துக்கு ஒரு கையெழுத்து போடுவேன், இல்லை சாய கழிவுகளை மாத்துறதுக்கு அந்த ஆலைகளுக்கு சுத்திகரிப்பு அமைக்கிறதுக்காக ஒரு கையெழுத்து போடுவேன், இந்த மாதிரி ஏதாவது சொல்லுவாருன்னு எதிர்பார்த்தா ஐயா சொல்றது நகைச்சுவையா சொல்லிடுறான். அவருக்கு தெரியாதுங்க, மக்களுக்கான அரசியல் தெரியாது. கோடி கோடியா செலவு பண்ணி காசு கொடுத்தா வாக்கு, அந்த காசு கொடுத்தா வாக்குன்ட்டு இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. அந்த அக்காக்களே சொல்றாங்க, ஏமா அவன் அப்பா வீட்டு பணத்தையா தர்றான், நம்ம காசை கொள்ளையடிச்சு தர்றான், காசை நாங்க வாங்கிக்கிறோம், ஓட்டு நாம் தமிழருக்கு தான் போடுவோம் அப்படிங்கிறதுல எங்க மக்கள் தெளிவா இருக்காங்க. இன்னும் பாதி பேர் கேட்குறாங்க, மதுவை ஒழிக்கிறோம். அக்கா கனிமொழி சொன்னாங்க, ஐயோ இளம் விதவைகள் அதிகமாக இருக்கிறாங்க, நாங்கள் ஆட்சியில் வந்தது முதல் கையெழுத்து மது விலக்குக்கு தான் போட்டாங்களா? இப்போ வரைக்கும் இல்லையே. இவங்க செஞ்ச அரிய வகை சாதனை, மதுரையில் வந்து பெண்களுக்கு நவீன ஏசி வசதியோட பாரு, சாராய கடை. அப்போ இன்னைக்கு எங்கே போய் முடிய போகுது இளம் தலைமுறையோடது? தொலைக்காட்சியை திறந்தாச்சுன்னா நீங்க செய்திகள் பார்க்குறப்போ அரசு பள்ளி மாணவிகள் பேருந்தில் குடித்து ரகளை காணொலி எடுத்து போடுறாங்க, கல்லூரி மாணவிகள் குடித்து ரகளை. நாளைக்கு இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியிலையும் மதுக்கடை வராதுன்னு என்ன நிச்சயம் இருக்கு? இவங்க வீட்டு பிள்ளைகள் குடிப்பாங்களா? அதை இவங்க என்கரேஜ் பண்ணுவாங்களா? நாங்க இந்த கேள்வியை மக்கள் கிட்ட முன்வைக்கும் போது அத்தனை பேருமே கொந்தளிப்புல இருக்காங்க. இந்த இந்த இடத்துல மதுக்கடை வேணாங்கிறதுல அத்தனை பேருமே வெறுத்து போய் தான் இருக்காங்க இவங்க ஆட்சியில. ஐயா ஈவி கே எஸ் ஐயா ஒரு பேட்டியில சொல்ற, இன்னொன்னுல சொல்றாரு, என் வீட்டுக்கே பட்டா இல்லம்மா, பட்டா எல்லாம் கிடையாது. அவர் என்னது வறுமையில இருக்கிற மாதிரி காட்டுறாராம் கோடீஸ்வரர். நாங்க என்ன கேட்கிறோம், ஐயா உங்க வீட்டுக்கே பட்டா இல்லையே, இங்க உள்ள மக்களுக்கு நீங்க என்ன நல்லதை செஞ்சு கிழிச்சிட போறீங்க? சொன்னாலும் பொருந்த சொல்லணும் இல்லை. இது என்னன்னா குப்புற விழுந்தாலும் மீசையில மண்ணோட்டல, மகனும் செய்ய மாட்டாரு, இவரும் செய்ய மாட்டாரு, இவங்க கட்சிக்காரங்களும் செய்ய மாட்டாங்க, மறுபடியும் வரும், வந்தா செய்வோம் வந்தா செய்வோம், வர்றப்பெல்லாம் செய்யறது கிடையாது. திரும்ப அடுத்த டெக்னிக்கு குடுகுடுப்பு. இங்க மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அண்ணனுக்கும் மேடையில அக்காக்கெல்லாம் அதிகமா சொல்றாங்க சொல்றாங்க ஜக்கம்மா வாக்கு சொல்றா, ஜக்கம்மா வாக்கு சொல்றான்ட்டு. எந்த ஊர்லடா ஜக்கம்மா பட்டப்பகல்ல போய் வாக்கு சொன்னா? எங்க ஊர்லலாம் வருவாங்க, நடுராத்திரி நம்மலாம் தூங்கிட்டு இருக்கும்போது வந்து சொல்லிட்டு போவாங்க. பாதி பேர் தூக்கத்துல என்ன சொல்றாங்கன்னே தெரியாது. அப்படி ஒரு வேடம் போட்டு அது நம்ம தம்பி சொல்றான், அக்கா குடுகுடு படிச்சவன் எங்க பக்கத்து வீட்டுக்காரங்க, அவன் குடுகுடுப்புக்காரன் கிடையாதுன்ட்டு. காசு காசுக்காக எங்க மக்கள் என்னென்ன நாடகம் போடுறாங்கன்னு பாருங்க. எப்படியெல்லாம் டிசைன் டிசைனா ஏமாத்துறது இந்த திராவிட திருட்டுக்காரர் கேட்டாலும் தெரிஞ்சுக்கணும்.
அதையும் தாண்டி நேற்று கருங்கல் பாளையத்தில் நேற்று ஒரு புது டெக்னிக்கா, நம்ம சத்தியம் கேட்போம்ல, அதுக்கு வித்தியாசமாக பண்ணுறாங்களாம். ஒரு புடவை, விபூதி, பஞ்சாமிர்தம், சாமி படம், ஓட்டு உங்களுக்கு தான் போடுவோம், சத்தியம் பண்ணு சத்தியம் பண்ணு. எங்கள் அக்கா நம்ம புடவை நல்லா இருக்குன்னு வாங்கிட்டோம், ஓட்டு உங்களுக்கு தான் போடுவோம். ஏன்னா மக்கள் இன்னும் தெளிவாக இருக்காங்க. பத்து வருஷமா இவங்க செய்யறேன்னு சொன்ன எதையுமே செய்யலை. நீட்டு தேர்வு ரத்து ரத்து ரத்துன்னாங்க, இன்னைக்கு வரைக்கும் அதை செய்யலை. உதயநிதி ஐயா சொன்னாரு, நீட்டு தேர்வை ரத்து பண்ற சூட்சமமே எங்க மடியில தாண்டா இருக்குன்னாரு. இப்போ அவர் எங்க இருக்காருன்னு தெரியல. மக்கள் எல்லாமே பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இவங்க ஆவுன்னா அண்டா தர்றோம், குண்டா தர்றோம், ஆயிரம் ரூபா தர்றோம். இப்போ ஐயா மறுபடியும் கல்லூரி மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபா தர்றோம் கொடுக்குறேன்னு சொன்ன ஆயிரம் ரூபாயும் இன்னும் வரல. இல்லை எங்கேருந்து இந்த ஆயிரம் ரூபாலாம் கொடுக்குறாங்க? நாங்கள் நாம் தமிழர் பிள்ளைகள் தெளிவாக சொல்கிறோம், எங்களுக்கு ஆயிரமும் வேண்டாம், ஐநூறும் வேண்டாம், பிரியாணியும் வேண்டாம், எதுவும் வேண்டாம். யாராவது ஒருத்தங்க ஏதாவது ஒரு கட்சி வீட்டில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு, படித்த இளைஞர்களுக்கு ஒரு அரசு வேலைங்கிறத அறிவிக்கிறாங்களா? ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபாய் இந்த மக்களுடைய பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிருமா? ஒருத்தங்க சொல்லட்டும். இன்னைக்கு தமிழ்நாட்டில் படிச்ச மாணவன் வெளிநாடுகள்ல போய் சாதிக்கிறானா? ஏன் தமிழ்நாட்டில் அதுக்கான வேலை வாய்ப்பு கிடையாது? இங்க அமைச்சு கொடுக்க தெரியாது. அவங்களுக்கு சாராய கடையை வச்சு சம்பாதிக்க மட்டும்தான் தெரியும். படிச்ச இளைஞர்களுக்கு வேலையை கொடுக்க தெரியாது. இவங்க ஒரு திட்டம் பார்த்தீங்கல்ல, தமிழகத்துல தமிழ் தெரிந்திருந்தா வேலை. நாங்க என்ன சொல்றோம், தெளிவா சொல்றோம், தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்து தமிழில் படித்து தேர்ந்த மாணவர்களுக்கு எண்பது சதவீதம் அரசு வேலையை கொடுங்க. அப்ப என்னுடைய நிலத்தின் மாணவன் இங்க வேலையில இருப்பான். நீ வந்தவன் போனவனுக்கெல்லாம் வேலையை கொடுத்தேன்னா நாங்க எங்க போறது? நம்ம தெளிவா யோசிக்கணும். தமிழ் படித்து தேர்ந்த என் இடத்தில் உள்ள பிள்ளைகள், தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்த மாணவர்கள் இங்கே நடக்கக்கூடிய அரசு தேர்தல்ல தேர்வு எழுதி ஃபெயில் ஆயிடுறாங்க, தோத்துடுறாங்க, வேலை கிடையாது. வட இந்தியன் தமிழ் பேச தெரியாது, எழுத தெரியாது, வாசிக்க தெரியாது, அவன் தமிழ்நாட்டுல வேலையில இருக்கான். இதே ஈரோடுல மஞ்சள் மாநகரம் மஞ்சள் மாநகரம்னு சொன்னீங்க, அந்த விவசாயமே அழிஞ்சு போச்சு, இன்னைக்கு கேன்சர் மாநகரமா இருக்கு. உங்க ஈரோடு பகுதி கலெக்டர் கிட்ட, மாவட்ட ஆட்சியர் கிட்ட கேட்கறாங்க நெறியாளர், இங்க கேன்சர் கேன்சர்னால புற்றுநோயால பாதிக்கப்பட்ட நோயாளிகள் எத்தனை பேர் இருக்காங்கிற பட்டியல் தெரியுமா? உங்க மாவட்ட ஆட்சியருக்கே தெரியாதுங்க. கணக்கிட முடியாத அளவுக்கு கேன்சர் புற்றுநோயாளிகள், பெண்களுக்கு கேன்சர், வயசானவங்களுக்கு கேன்சர், குழந்தைகளுக்கு கேன்சர், பிறக்கிற குழந்தைக்கே புற்றுநோய் இருக்கிறது இங்கதான் நடக்குது. இதை தடுக்கிறதுக்கு இந்த ஆட்சியாளர்கள் ஏதாவது பண்ணாங்களா? அரசியல் அதிகாரிகள் வந்தா செய்யறோம் வந்தா செய்யறோம்னா வந்து என்னத்தை கிழிச்சாங்க? மறுபடியும் அவனுங்களுக்கே தேடி போய் ஓட்டு போடணும். அது நம்ம மக்கள் தாங்க தெளிவா இருக்கணும், மக்கள் யோசிக்கணும்.
வட இந்தியர்கள் இங்க சொல்றாங்க ஸ்டாலின் ஐயா சட்டம் ஒழுங்கு ஸ்டாலின் ஐயா பாக்கெட்ல தான் இருக்கு, அவருடைய கட்டுப்பாடுல தான் இருக்கு. இங்க காவல்துறையை அடிச்சு போட்டான் வட வட இந்தியா, கேட்க நாதி இல்ல. ஐயாவுடைய சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு எங்க போயிருந்துச்சு? ட்ரை கிளீனிங் போட்டு காய போட்டிருந்தாரா? போலீஸுக்கு காவல்துறைக்கே பாதுகாப்பு கொடுக்க முடியல. இவங்க கிட்ட நாட்டையும் கொடுத்து ஆட்சியும் கொடுத்துட்டு என் பெண் பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு கிடைக்குமா? நேத்து நியூஸ்ல போடுறாங்க, வட இந்திய ஊழியர்களுக்கும் ஹாஸ்டல்ல கல்லூரி விடுதியில வேலை பார்க்குற வட இந்திய ஊழியர்களுக்கும் நமது தமிழக மாணவர்களுக்கும் சண்டை, ஓடி ஓடி துரத்தி துரத்தி அடி. இங்க பக்கத்துல திருப்பூர் மாவட்டத்துல வட இந்தியர்கள் தமிழ்நாட்டில் உள்ளவங்களுக்கு வேலை கொடுக்க கூடாதுன்னு வட இந்தியன் போராட்டம் பண்றான். கோபிச்செட்டிப்பாளையத்துல இது எங்க பார்த்தாலும் வட இந்தியர்கள் ஆக்கிரமிப்பு இருக்கு, அட்டூழியம் இருக்கு. இதுவே வட இந்தியால நடக்கக்கூடிய பிரச்சனைகள் இங்க நம்ம பிள்ளைகளுக்கு நடக்காதுன்னு என்ன நிச்சயம்? ஸ்ரீமதி கேஸுக்கே இன்னைக்கு வரைக்கும் நியாயம் கிடைக்கல. பள்ளிக்கூடத்துக்கு நம்ம பிள்ளைய அனுப்புனா வகுப்பு எடுக்கக்கூடிய ஆசிரியர் அந்த பிள்ளைய ஒரு மாணவியா குருவா இருந்து வழி நடத்துவான்னு பார்த்தா அவன் சிந்தனை வேற மாதிரி இருக்கு. வகுப்பறையிலேயே நம்ம பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு கிடையாது. இவன் முக்குக்கு முக்கு சந்திக்கு சந்தி பாரை திறந்து வச்சுக்கிட்டு மக்களுக்கு பாதுகாப்பு தரேன், சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிறேன்னா என்ன பாதுகாப்பு, என்ன சட்டம் ஒழுங்கை இவங்க கடைபிடிச்சாங்க? இன்னைக்கு வரைக்கும் வட இந்தியர்கள் எத்தனை பேர் இங்க இருக்காங்கன்னு தெரியாது. இன்டர்லைன் பர்மிட் கூட இவங்களுக்கு வாங்க முடியல. உள்நுழை வச்சுக்கிட்ட இன்னைக்கு வரைக்கும் அறிமுகப்படுத்த முடியல. இங்க இருந்து நம்ம வெளிநாட்டு போகணும்னா நம்மளுடைய அத்தனை ஆவணத்தையும் நம்ம கொடுத்தாகணும். ஆனா இங்க யாவன் வேணா வரலாம், என்ன வேணா பண்ணலாம், என்ன வேணா செஞ்சாலும் எதுக்கும் தீர்வு கிடையாது. நம்ம நாளைக்கு நடுத்தருவில் தான், நம் பிள்ளைகளுக்கும் பாதுகாப்பு கிடையாது. இப்ப இவ்வளத்தையும் மாத்தணும்னா மக்கள் தெளிவா இருக்காங்க. நாம் தமிழர் பிள்ளைகள் நாங்க களத்துல தெளிவா நிக்கிறோம். எங்க மண்ணில் எங்க நல்லாட்சி தான், எங்க மக்களுக்கான வேலை முதல்ல. நமக்கு குடியுரிமை இல்லை, வந்தவன் போனவனுக்கெல்லாம் இங்க குடியுரிமை செஞ்சா மத்திய அரசு திட்டமிட்டே இறக்குறான், எல்லாமே தெரியும். எங்க மக்கள் பழகிட்டாங்க. ஆனா இப்போ தெளிவா இருக்காங்க. அடிக்கு மேல் அடி வைக்கும்போது அம்மிய நகரும் சொல்லுவாங்கல்ல, எறும்பூர கல்லும் தேயும்பாங்க. நாங்க தெளிவா நிக்கிறோம். நாம் தமிழர் பிள்ளைகள் களத்தில் நிக்கிற வரைக்கும் எங்க நாடு எங்க கிட்ட தான், தமிழ்நாடு நாங்க தான் ஆள போறோம். அது ரொம்ப தூரத்துல எல்லாம் கிடையாது, ரொம்ப பக்கத்துலயே தான் இருக்கு. ஈரோடு கிழக்கு வாழ் மக்கள் ரொம்ப அறிவார்ந்து தெளிவா யோசிக்கிற மக்கள். களத்துல இது வரைக்கும் பார்த்த வரைக்கும் அவங்க தெளிவா நிக்கிறாங்க. காசு வாங்குறோம், ஆனா ஓட்டு நமக்கு தான் அப்படிங்கிறதுல விவசாயி சின்னம் தான் அப்படிங்கிறதுல அவங்க தெளிவா நிக்கிறாங்க. நம்ம உறவுகளும் களத்துல பயணிக்கும் போது துண்டறிக்கை கொடுக்கறதோட விட்டுறாதீங்க, பேசுங்க. ஏன்னா நிறைய பெண்கள் வந்து அரசியல் அனுபவம் கிடையாது. வாணி ராணியில எத்தனை பேர் நடிக்கிறாங்கன்னு கேட்டா தெரியும்.
யாரடி நீ மோகினியில ஹீரோயின் யாருன்னு கேட்டால் தெரியும். அரசியல் எல்லாம் தெரியல அவங்களுக்கு, என்ன பிரச்சனைங்கிறது தெரியல. மதுக்கடை வேணாங்கிறதுல தெளிவாக நிற்கிறாங்க. அவங்களுக்கு நம்மளுடைய கொள்கைகளையும் சின்னங்களையும் தெளிவுபடுத்துவோம். பத்து நாள் நமக்கு நேரம் இருக்கு. முடிந்த அளவு நம்ம களத்தில் செயல்படுவோம். ஒவ்வொருத்தங்களையா பார்த்து பேசுறதுக்கு நம்ம தயாராக இருக்கணும். நம்ம பேசும்போது மக்களுக்கான புரிதல் வருது. அத்தனை வாக்குகளும் நாம் தமிழரை நோக்கி திரும்புது. அடுத்த கட்சிக்காரன் ஓட்டு நமக்கு தானே வருது. அதனால அடுத்த கட்சிக்காரன் நிற்கிறான், பார்க்க வேணாம், பேச வேணாம், கடந்து போயிடும்னு நினைக்காதீங்க. நின்று பேசுங்க. ஏன்னா நம்ம நியாயமான நேர்மையான கொள்கையை மனசுல ஏந்தி நிற்கிறோம். இவங்கள மாதிரி கொள்ளையடிக்க வரல. இளைஞர்கள் ஆட்சிக்கு வந்தா எந்த மாற்றத்தை கொடுக்க முடியுங்கிறத நம்ம நிரூபிக்கணும்னு வந்து நிற்கிறோம். துணிஞ்சு பேசுங்க. எதுனாலும் ஈரோடு கிழக்கு நாம் தமிழருக்கு தான். நாம் தமிழர்.